Welcome back to Venkat ninety five views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூணு பேரை பற்றி பேச போகிறோங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா ஜோ, அரோரா, வியானாங்க. இவங்க மூணு பேர் தாங்க. இதில் வந்து உண்மை முகங்களை வந்து நம்ம கொஞ்சம் டக்கு டக்குன்னு சொல்லிடுறோம். அதை யாரும் பாருங்கள்.
வியானா வந்து ஒரு ஃபேக்கான ஒரு முகத்தோடு தான் உள்ளே இருக்கிறா. அவங்க பேர் வந்து ரக்ஷிதா பானு. ஆனால் அதுக்கான அடையாளமே தெரியாதபடி ரொம்ப ரொம்ப டேலண்ட்டாக வந்து உள்ளே கொண்டு வர உள்ளே நடந்துக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய இந்த பொய் முகத்தை வந்து அவங்க எப்போ வெளிப்படுத்துவாங்க வெளிப்படுத்துவாங்கன்னு காட்டுறோம். ஒரு ஏன்னா ஒரு பொய்யான விஷயத்த கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் அவங்க அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் அதான் அதாவது ஐம்பது ஆமாம் ஐம்பது நாளாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அப்போ அவங்க எவ்வளோ பெரிய
ஆனால் சூப்பராக தமிழ் பேசுவாங்க, அற்புதமாக பேசக்கூடிய வியானா ஏன் இப்படி வந்து அந்த அதாவது தமிழே கொச்சைப்படுத்துகிற மாதிரி, அதாவது ஒரு வாட்டி கேட்கலாங்க, ரெண்டு வாட்டி கேட்கலாங்க, ஐம்பது நாளாக தலை வலிக்குதுங்க.
தமிழ் தெரியாத மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறது அதெல்லாம் ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்குது.
ஆமாம், அக்லியாக இருக்குதுங்க, அக்லி கேமுங்க. அவங்கள பொறுத்தவரை அக்லி கேம் அதான் சொல்லணும்.
ஆமாம், அது அதே மாதிரி இவங்களுக்கு கேமே விளையாட தெரியல, எதுவுமே இல்லைன்னா கூட மற்றவங்க என்ன பண்ணுறாங்க அதுலேருந்து ஏதாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சி போய் பேசுகிற மாதிரி. நீங்கள் கேமை விளையாடுமா, பிரஜன் நேற்று பேசுறதை வச்சுட்டு, ஏன்னா இவங்க யார்கிட்டயாவது போயிட்டு எனக்கு சான்ஸ் கொடுங்க, நான் பேச விடலை, பார்வதி பேசுகிறாங்க, திவ்யா பேசுகிறாங்கன்னு இதே தான் அவங்க நேற்று பேசிகிட்டு இருந்தாங்க. ஏங்க உங்களை பேச விட்டு உங்களை ஒரு டீமாக உள்ளே சேர்த்துக்கிட்டதுக்கு டீமை விட்டு வெளியே போய் கனி கூட போய் சேர்ந்தீங்க. அப்படிப்பட்டவங்களுடைய பேச்சை எப்படி வந்து இந்த டீமோ மற்றவங்களோ எப்படி நம்பி அவங்கள பேச விடுவாங்க, இவங்க பேசுவாங்க? ஸோ இப்படிப்பட்டதான ஒரு என்ன சொல்றது, ஒரு பொய்க்கு ஒரு பொய் கூட்டத்தின் தலைவியாக கூட நம்ம இந்த வியானாவை நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எனக்கு ஸ்பேஸ் கொடுக்கல ஸ்பேஸ் கொடுக்கல. ஏங்க நம்ம தாங்க நம்மளோட ஸ்பேஸை வந்து எடுத்து நம்மளோட கருத்தை பாயிண்ட்டை அந்த இடத்துல சொல்லணும், அது கரெக்டானதாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரச்சனை பற்றி சொல்கிறாங்க, இவர் த்ரெட்டன் பண்ணுறாரு, இவர் ரவுடிசம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு யார்கிட்ட வந்து கான்ஃப்ளிக்ட் இருக்கோ அவங்கக்கிட்ட உட்காந்து பேசணும், கான்வர்சேஷன் வச்சுக்கணும். அவங்க அதுக்கு உடன்பாடு இல்லைன்னா இவங்க பேசலாம். இவங்க போய் நிற்பாங்க, இவங்க வேற மாதிரி இங்கே ஒன்று பேசுவாங்க, அங்கே ஒன்று பேசுவாங்க. இவங்க கிட்ட வந்து பிரஜன் வந்து பேசணுன்றதை எதிர்பார்க்க, அவர் தப்பாக பேசினார்னா அது பிக் பாஸ் பார்க்க போறாரு, விஜய் சேதுபதி கேட்க போறாரு. ஸோ இப்படி தான் வந்து வியானா வந்து ஒரு பொய்யான முகத்தோட உள்ள வந்து சுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோரா அண்ட் வந்து ரம்யா. ரம்யா வந்து வெளி உலக வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஆடல் பாடல்ல இருக்கிறாங்கன்றத சொல்றாங்க. அவங்க வந்து ஒரு சூழ்நிலையின் காரணமா அதுக்குள்ள வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய ஏழ்மை நிலை காரணமா அவங்களுக்கு அதுதான் வாழ்வாதாரம். அதனால பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால பொய்ன்றது இங்கே அப்படி பேசுறது அங்கே அப்படி பேசுறது அவங்களுடைய வளர்ந்த விதம். ஆனால் அவங்க வந்து உள்ள பொய்யா நடந்துக்கிறத மக்கள் அடையாளம் கண்டுகொண்டு அவங்கள வெளியில அனுப்புங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்து பிக் பாஸ் வெளியில துரத்திடுவார் வச்சுக்கோங்களேன். இதை பத்தி அவங்கள பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இங்க அரோராவோட கா இது பண்ணும்போது ரம்யா ஜோவும் அரோராவும் இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணும்போது இந்த அரோரா ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு என்ன சொ வசதியான ஒரு குடும்பத்துல பிறந்து, ஆனா தன்னுடைய வந்து ஒரு அசிங்கமான சுய விருப்பத்தை ஒண்ணுத்த கையில எடுத்துக்கிட்டு நான் வந்து இதை வச்சு தான் வந்து என்னை நான் ப்ரொஜெக்ட் பண்ணுவேன், என்னை வந்து வெளியில காமிச்சிக்குவேன், இதை வச்சு நான் சம்பாதிப்பேன்னு சொல்லி ஒரு அசிங்கமான வேலையை செய்யற இந்த அரோராவை உள்ள கூப்பிட்டு ஒரு பிக் பாஸ்குள்ள கொண்டு வந்து உள்ள விட்டது ஃபர்ஸ்ட் தப்பு. விஜய் டிவி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, இவங்களுடைய பிஸ்னஸ், இவங்க பண்ற விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணி இன்னும் நிறைய பேர் பாருங்க உலகம் ஃபுல்லா அப்படின்றத விஜய் டிவி செய்யுது. ஸோ விஜய் டிவிக்கு இவங்க தேவையா, இவங்களுக்கு விஜய் டிவி தேவையான்னு தெரியல. இதை விஜேஎஸும் என்ன பண்றாரு, இவங்களை வந்து கண்டிக்கிற மாதிரி கண்டிக்கிறாரே தவிர அந்த இடத்துல கட் அண்ட் ரைட்டா பேசி இவங்களை வந்து வெளியில வந்து அனுப்புறதுக்கான வழிவகையே இல்லாம போயிடுச்சு இப்ப. ஏன்னா இந்த பொண்ணை சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, நீ எங்கேயுமே தெரியல எங்கேயுமே தெரியலன்னு. இப்ப இந்த பொண்ணு இன்னும் அதிகமான அசிங்கமான வேலைகளை உள்ள உட்காந்துட்டு செய்யறா. கம்ருதீனோட பார்வதியை வந்து கேரக்டர் அசாசினேட்டும் பண்றா இந்த அரோரா. இவளை சொன்னா மட்டும் இவளுக்கு வந்து ஆபாச குறியீடு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேத்து ஆபாச குறியீடுன்னு சொல்லிட்டு இந்த பார்வதி வந்து இந்த பொண்ணு வந்து என்னை அப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டான்னு சொல்லி சொல்லி எல்லா இடத்துலயும் பதிவிடுறா. கம்ருதீனையும் அது மாதிரி ஒரு மாதிரி மண்டைய கழுவுற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஆனா இவ என்ன பண்றா, பார்வதி வந்து அவளுக்கு வெளியில லவ்வர் இருக்கிறா, அப்புறம் எதுக்கு உன்னை யூஸ் பண்றா அப்படின்னு அரோரா செய்யற அந்த கம்ருதீனை ஆமா யூஸ் பண்ணிக்கிற அந்த வேலையை அப்படியே பார்வதி மேல திருப்பி போடுற அரோரா, நீ என்ன மாதிரியான வேலையை, நீ எவ்வளோ அசிங்கமான வேலையை செய்யற, அப்போ உனக்குன்னா கேரக்டரை பத்தி சொல்லக்கூடாது மத்தவங்க, உன்னை வந்து நீ தவறா செய்யற உன்னை வந்து அழகா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிற ஒரு பொண்ணு அவ உழைக்கிறாப்பா, அவ எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கிறான்றது வெளி உலகத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
திருட்டு வேலையை.
தனிப்பட்ட வாழ்க்கையை யாருமே யாருக்குமே பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனா நீ பர்வ பார்வதியை பத்தி பேசுறது மட்டும் நியாயமா? இதை விஜேஎஸ் கேட்பாரா, பார்வதிக்காக நிப்பாரா, இல்ல பார்வதியை திரும்பவும் போட்டு அடிப்பாரா அப்படின்றது தான் எங்களோட கேள்வியா இருக்கு.
ஆக மொத்தம் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.